मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका।
हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है। आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ। बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ।
ஓம் சாந்தி. இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாபா நான் உங்களுடையவன் என்ற பட்டியல் இன்று இருபத்தி ஒன்றாவது நாள், அதாவது கடைசி நாள். இன்றைய அவ்யக்த முரளியின் தேதி முப்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. அவ்யக்த முரளியின் தலைப்பு விசால புத்தியின் அடையாளம். இன்று அனைத்து அன்பான சகயோகி சகஜயோகி குழந்தைகளுடன் அன்பு கடல் அனைத்து பொக்கிஷங்களை வழங்குபவர் வரமளிக்கும் வள்ளல் தந்தை ஆன்மீக சந்திப்பை செய்வதற்காக வந்திருக்கின்றார். ஆன்மீக அன்பின் சந்திப்பு, ஆத்மாக்களின் சந்திப்பு, விசித்திரமான சந்திப்பு. முழு கல்பத்திலும் எந்த மாதிரியான ஆன்மீக சந்திப்பு இருக்க முடியாது. சங்கம யுகத்திற்கு ஆன்மீக சந்திப்பின் வரதானம் கிடைத்திருக்கின்றது. வரம் பெற்ற நேரத்தில் வரம் அளிக்கும் வள்ளல் தந்தை மூலமாக வரம் பெற்ற குழந்தைகள் இந்த அழியாத வரதானத்தை பிராப்தி செய்கிறார்கள். தந்தையினுடைய பாக்கியத்தை வழங்கும் மற்றும் வரமளிக்கும் வள்ளலின் அழியாத பாத்திரமும் இந்த நேரம்தான் இருக்கின்றது.
அந்த மாதிரியான நேரத்தில் வரதானங்களுக்கு உரிய ஆத்மாக்கள் நீங்கள் தங்களுடைய சதா காலத்திற்கான அதிகாரத்தை, உரிமையை பிராப்தியாக அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆன்மீக சந்திப்பை பார்த்து பாப்தாதாவும் மகிழ்ச்சி அடைகின்றார். சிரேஷ்ட பிராப்தி செய்பவர்கள் உலகத்தின் எதிரில் கள்ளம் கபடமற்ற சாதாரணமான ஆத்மாக்களாக எப்படி இருக்கிறார்கள் என்று பாப்தாதா பார்த்து கொண்டிருந்தார். ஏனென்றால் அனைவரும் அரசியல் திறமை, அறிவியலின் திறமை, அல்ப காலத்தின் ராஜ அதிகாரம் மற்றும் மத தலைவர்களின் அதிகாரம் உள்ளவர்களேதான் இன்றைய உலகத்தில் விசேஷ ஆத்மாக்கள் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். பாப்தாதா எந்த விசேஷத்தை பார்க்கின்றார்? அனைத்தையும் விட முதலில் தன்னைத்தானே மற்றும் தந்தையை தெரிந்து கொள்வதின் விசேஷம் பிராமண குழந்தைகள் உங்களிடம் இருக்கின்றது. அது வேற எந்த பெயர் பெற்ற ஆத்மாக்களிடம் கிடையாது. கள்ளம் கபடமற்ற சாதாரணமானவர்களாக இருந்த போதிலும் வரமளிக்கும் வள்ளலிடம் இருந்து வள்ளலிடம் இருந்து வரதானத்தை பெற்று பல பிறவிகளுக்காக விசேஷ பூஜைக்குரிய ஆத்மாக்களாக ஆகிவிட்டீர்கள். ஆன்மீக போதை அனுபவம் செய்கிறீர்களா? நம்பிக்கை இழந்த ஆத்மாக்களை நம்பிக்கை உள்ளவர்களாக ஆக்குவதுதான் தந்தையின் விசேஷம். பாப்தாதா சூக்ஷ்ம வதனத்திலும் குழந்தைகளை பார்த்து புன்முறுவல் செய்து கொண்டிருந்தார். ஒருவேளை இந்த முழு சபையும் உலக ராஜ ஆத்மாக்களின் சபை என்று கூறினால் ஒன்றும் அறியாத ஆத்மா நம்புவாரா? ஆச்சரியம் அடைந்து விடுவார்கள். ஆனால் தந்தைக்கு உள்ளபூர்வமான அன்பு உள்ள உள்ளத்தின் சிரேஷ்ட பாவனை உள்ள ஆத்மாக்கள் பிரியமானவர்கள் என்று பாப்தாதா தெரிந்திருக்கின்றார். உள்ளத்தின் அன்புதான் சிரேஷ்ட பிராப்தி மூலம் பெறுவதற்கான மூல ஆதாரம். உள்ளத்தின் அன்பு தொலைதூரத்தில் இருப்பவர்களையும் மதுபன் நிவாசியாக்கி விடுகிறது. உள்ளத்தின் அன்புதான் திலாராம் தந்தைக்கு விருப்பமானது. எனவே நீ எப்படி இருந்தாலும் என்னவாக இருந்தாலும் பரமாத்மாவிற்கு பிரியமானவர். எனவே தன்னுடைய குழந்தையாக மாற்றிவிட்டார். உலகத்தினர் தந்தை வருவார், அந்த நேரம் அப்படி நடக்கும் இப்படி நடக்கும் என்று எப்பொழுது காத்திருப்பதிலேயே இருக்கின்றார்கள். ஆனால் உங்கள் அனைவரின் வாயிலிருந்து உள்ளத்திலிருந்து என்ன வார்த்தை வெளியாகிறது? அடைந்து விட்டோம், நீங்கள் சம்பன்னமாகிவிட்டீர்கள். மேலும் அந்த புத்திவான்கள் எதுவரையிலும் பகுத்தறிவதில் நேரத்தை கழித்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் தந்தையை போலோநாத் கள்ளம் கபடமற்றவர் என்று வர்ணித்து இருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளும் விசேஷம் உங்களை விசேஷ ஆத்மாவாக்கி விட்டது. தெரிந்து கொண்டீர்கள், பிராப்தி செய்து விட்டீர்கள். மேலும் இப்பொழுது மேலே என்ன செய்ய வேண்டும்? அனைத்து ஆத்மாக்களின் மீது இரக்கம் வருகிறதா? அனைவருமே ஒரே எல்லைக்கு அப்பாற்பட்ட பரிவாரத்தின் ஆத்மாக்கள் தன்னுடைய குடும்பத்தின் எந்த ஒரு ஆத்மாவும் வரதானத்திலிருந்து வஞ்சிக்கப்பட்டவராக இருந்துவிட வேண்டாம். அந்த மாதிரியாக ஊக்கம் மற்றும் உற்சாகம் உள்ளத்தில் இருக்கிறதா? அல்லது தன்னுடைய குடும்பத்திலேயே பிஸியானவர்களாக ஆகிவிட்டீர்களா? எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் நிலைத்திருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆத்மாக்களின் சேவையின் சிரேஷ்ட எண்ணம்தான் வெற்றி அடைவதற்கான சுலபமான வழி. எப்பொழுது சேவையின் பொன் விழா கொண்டாடி கொண்டிருக்கின்றீர்கள் இல்லையா? அதற்காக விசாலமான நிகழ்ச்சியை தயாரித்து இருக்கிறீர்கள் தானே? எந்த அளவு விசாலமான நிகழ்ச்சியை உருவாக்கி இருக்கிறீர்களோ அந்த அளவு விசால உள்ளம், விசால ஊக்கம் மற்றும் விசால ரூபத்தில் ஏற்பாடுகள் செய்திருக்கிறீர்களா? அல்லது பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்தால் பேசி விடுவோம் என்று இதை யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அழைப்புதல் விநியோகம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தால் செய்து விடுவோம் என்ற இந்த ஏற்பாடுகள் தான் செய்திருக்கிறீர்களா? இதைதான் விசால ஏற்பாடுகள் என்று சொல்ல முடியுமா? என்ன சேவை கிடைக்கிறதோ அதை செய்து விடுவதுதான் விசால ஊக்கம் என்று கூறப்படுவதில்லை. சொன்ன சேவையை செய்வது கட்டளைப்படி நடப்பவரின் அடையாளம். ஆனால் எல்லைக்கு அப்பாற்பட்ட விசால புத்தி, விசால ஊக்கம், உற்சாகம் என்று இதை மட்டும் கூறுவதில்லை. விசாலத்தன்மையின் அடையாளம் ஒவ்வொரு நேரமும் தனக்கு கிடைத்திருக்கும் வேளையில் சேவையில் புதுமையை கொண்டு வருவது என்பதுதான். உணவு பரிமாறும் சேவையாக இருந்தாலும், சொற்பொழிவு நிகழ்த்தும் சேவையாக இருந்தாலும், ஒவ்வொரு சேவையிலும் ஒவ்வொரு நேரமும் புதுமையை நிரப்புவது என்பதை தான் விசாலத்தன்மை என்று கூறுவது. ஒரு வருடத்திற்கு முன்பு என்ன செய்தீர்களோ அதில் ஏதாவது ஆன்மீக தன்மையை சேர்ப்பது ஏதாவது புதியதாக அவசியம் இருக்கட்டும். அந்த மாதிரி உள்ளத்தில் ஊக்கம் உற்சாகம் வருகிறதா? அல்லது எப்படி நடக்கிறதோ அப்படிதான் இருக்கும் என்று யோசிக்கிறீர்களா? ஒவ்வொரு நேரமும் விதி மற்றும் வளர்ச்சி மாறிக்கொண்டே இருக்கிறது. எப்படி நேரம் அருகில் வந்து கொண்டிருக்கின்றதோ அதே போல் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் தந்தையின் பரிவாரத்தின் நெருக்கத்தை விசேஷமாக அனுபவம் செய்ய வையுங்கள். என்ன புதுமையை கொண்டு வருவது என சிந்தியுங்கள். எப்பொழுது மாநாட்டிற்கான விசால காரியம் செய்கிறீர்கள் தானே? அனைவருமே செய்து கொண்டிருக்கிறீர்களா? அல்லது பெரியவர்கள் யாரோ அவர்கள் செய்கிறார்களா? இது அனைவரின் காரியம்தானே? ஒவ்வொருவரும் புதுமைக்காக நான் சேவையில் முன்னேற வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். அனைவரின் எதிரில் பொறுப்பானவர்களாக குறைவானவர்களை தான் வைக்க வேண்டும், வைக்கவும் வேண்டியதாக இருக்கின்றது. எப்படி சொற்பொழிவு நிகழ்த்துபவர்கள் கொஞ்ச பேர்கள் தான் இருப்பார்கள். இந்த முழு சபையும் செய்யுமா என்ன? ஒவ்வொருவரும் அவரவர்களுக்கென வேலையை பகிர்ந்து கொடுத்துதான் காரியம் நிறைவேறும். ஆனால் அனைவரும் பொறுப்பாளராக வேண்டும். எந்த விஷயத்தில்? உலகில் நாலாபுறங்களிலும் எந்த இடத்தில் இருந்தாலும், எந்த வேலைக்கு பொறுப்பாளராக இருந்தாலும், எந்த நேரம் ஏதாவது விசேஷ விசால காரியம் எங்கே நடந்தாலும் அந்த நேரம் தூரத்தில் அமர்ந்திருந்த போதிலும் அந்த நாட்கள் வரை எப்பொழுதும் ஒவ்வொருவரின் மனதில் உலக நன்மையை சிரேஷ்ட பாவனை மற்றும் சிரேஷ்ட விருப்பங்கள் அவசியம் இருக்க வேண்டும். இன்றைய நாட்களில் உள்ள விஐபி மிகவும் முக்கியமானவர்கள். ஒருவேளை அவரே நிகழ்ச்சிக்கு வந்து சேர முடியவில்லை என்றால் நிகழ்ச்சிக்கான நல் வாழ்த்துக்களை அனுப்புகிறார்கள் தானே. நீங்கள் அவர்களை விட குறைந்தவர்களா என்ன? அனைத்து விசேஷ ஆத்மாக்களாகிய உங்களின் சுப பாவனை, சுப விருப்பங்கள் அந்த காரியத்தை அவசியம் வெற்றி அடைவதாக மாற்றும். இந்த விசேஷ தினத்தில் எந்த ஒரு எல்லைக்கு உட்பட்ட விஷயங்களில் எண்ணத்தின் சக்தி மற்றும் நேரத்தின் சக்தியை வீணாக இழக்காமல் ஒவ்வொரு எண்ணம் மூலம் ஒவ்வொரு நேரமும் விசால சேவைக்கு பொறுப்பாளராகி மனசக்தி மூலமாக சகயோகி ஆக வேண்டும் என்ற விசேஷ கங்கணத்தை கட்ட வேண்டும். அபுமலையில் மாநாடு நடந்து கொண்டிருக்கின்றது. நானோ இந்த தேசத்தில் இருக்கின்றேன் என்று நினைக்கக்கூடாது. விசால காரியத்தில் நீங்கள் அனைவரும் சகயோகிகள். சூழ்நிலை மற்றும் வாயுமண்டலத்தை உருவாக்குங்கள். அறிவியல் சக்தி மூலம் ஒரு தேசத்திலிருந்து இன்னொரு தேசத்திற்கு ராக்கெட்டை அனுப்ப முடியும் என்றால் அமைதியின் சக்தியின் மூலமாக சுப பாவனை, நன்மை பயக்கும் பாவனை மூலமாக இங்கு அபுமலையில் நீங்கள் மனசக்தி மூலமாக சகயோகியாக ஆக முடியாதா? சிலர் நடைமுறையில் பேச்சு மூலம், காரியங்கள் மூலம் பொறுப்பாளர் ஆவார்கள். சிலர் மனசேவைக்கு பொறுப்பாளர் ஆவார்கள். ஆனால் எத்தனை நாட்கள் நிகழ்ச்சி நடக்குமோ, ஐந்து நாட்கள் அல்லது ஆறு நாட்கள் இருக்கிறது என்றால் அந்த முழு நாட்களும் ஒவ்வொரு பிராமண ஆத்மாவிற்கும் நான் ஆத்மா பொறுப்பாளராகி வெற்றி கொடியை, வெற்றியை கொண்டு வர வேண்டும் என்ற சேவையின் கங்கணம் கட்டப்பட்டு இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் தன்னை பொறுப்பாளர் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக அனைவருமே பொறுப்பாளர் என்றால் எனக்கும் சொற்பொழிவு நிகழ்த்துவதற்கு வாய்ப்பு கிடைக்க வேண்டும் அல்லது விசேஷ ஏதாவது சேவை கிடைக்க வேண்டும். அப்பொழுதுதான் நான் பொறுப்பாளர் என்று அப்படி நினைக்க கூடாது. இதை பொறுப்பாளர் என்று கூற மாட்டோம். எங்கே இருந்தாலும் என்ன சேவை கிடைச்சாலும் தூரமா இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்திருந்தாலும் அல்லது மேடையில் அமர்ந்திருந்தாலும் நான் சகயோகியாக அவசியமாக ஆக வேண்டும். இதைத்தான் முழு உலகத்தில் சேவையின் ஆன்மீக தன்மையின் அலையை பரப்புவது என்று கூறுவோம். குஷியின் ஊக்கம் உற்சாகத்தின் அலையை பரவிவிட வேண்டும். நீங்கள் அந்த மாதிரியான சகயோகிகளா? இந்த மாநாட்டில் புதுமையை காண்பிப்பீர்கள் தானே?
பொன் விழா கொண்டாடுகிறீர்கள் என்றால் பொன்னுலகம் வரப்போகிறதே என்ற குஷியின் அலைகள் நாலா புறங்களிலும் பரவிவிட வேண்டும். பய பீதியில் இருக்கும் ஆத்மாக்கள், நம்பிக்கை இழந்த ஆத்மாக்களில் உயர்ந்த எதிர்காலத்தின் நம்பிக்கையை உருவாக்குங்கள். பய பீதியில் இருக்கும் ஆத்மாக்களில் குஷியின் அலை உருவாகிவிடட்டும். இதுதான் பொன் விழாவின் பொன்னான சேவை. இதே லட்சியத்தை வையுங்கள். நீங்களும் ஒவ்வொரு காரியத்தில் வளைந்து கொடுக்கும் உண்மையான தங்கமாக மாறி பொன் விழாவை கொண்டாட வேண்டும். புரிந்ததா? யார் எதுவரை செய்யவில்லையோ அவர்கள் செய்து காண்பிக்க வேண்டும். அந்த மாதிரியான ஆத்மாக்களை பொறுப்பாளர் ஆக்குங்கள். அவர் ஒருவர் அநேக ஆத்மாக்களின் சேவைக்கு பொறுப்பாளர் ஆகிவிடட்டும். யோசித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் செய்வோம் செய்வோம் என்று கூறி நேரம் கடந்து சென்று விடுகிறது. மேலும் கடைசியில் என்ன கிடைக்கிறதோ அதை மட்டும் பெற்று விடுகிறீர்கள். எண்ணிக்கை அதிகரித்து விடுகிறது. விசால நிகழ்ச்சியை வைப்பதற்கான காரணமே ஒருவர் அநேக மாணவர்களுக்கு பொறுப்பாளர் ஆகிவிட வேண்டும். அந்த மாதிரியான ஆத்மாக்களை கொண்டு வர வேண்டும். அந்த மாதிரியான ஆத்மாக்களும் வர வேண்டும். நாலாபுறங்களிலும் சேவை நடந்து கொண்டிருக்கின்றது. அவரவர்கள் ஸ்தானத்தில் அந்த மாதிரி ஆத்மாக்களின் காரியத்தை செய்ய வைத்து கொண்டே இருக்கின்றீர்கள். எனவே இப்பொழுது பொன் விழாவின் சுய சேவையின் மற்றும் தன்னுடன் சேர்த்து மற்ற விசேஷ ஆத்மாக்களின் சேவையின் அலையை பரப்புங்கள். என்ன செய்ய வேண்டும் புரிந்ததா? அன்போடு கடும் முயற்சி உழைப்பு செய்யுங்கள். அந்த உழைப்பு அந்த மாதிரியான உழைப்பு கிடையாது. முடியாது என்று கூறுபவர்களையும் அன்பின் வசமாக்கி ஆம் சரி என்று சொல்பவராக மாற்றிவிடுகிறது. நேரம் இல்லாவிட்டாலும் நேரத்தை அதற்காக எடுத்துக்கொள்வார்கள். இது ஆன்மீக அன்பு. அதற்கான நிலத்தை தயார் செய்யுங்கள். நிலைமை அப்படிதான், மனிதர்களே அப்படிதான் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எப்படி இருந்தீர்கள், மாறிவிட்டீர்கள் தானே. சுப பாவனைக்கு எப்பொழுதும் சிரேஷ்ட பலன் இருக்கும். நல்லது. உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கின்றீர்கள். இதுவோ தந்தைக்கும் குஷிதான். ஆனால் நேரம் எல்லைக்கு உட்பட்டதில்லையா? எத்தனை எண்ணிக்கையோ அந்தளவே பிரிக்கப்பட்டு விடுகிறது. ஒரு பொருள் நான்கு பேர்களுக்காக இருக்கிறது. பெறுபவர்கள் எட்டு பேர் ஆகிவிட்டார்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? அதே விதியோடு செய்வீர்கள் இல்லையா? பாப்தாதாவிற்கும் விதிப்படி செல்ல வேண்டியதாக தான் இருக்கிறது. இவ்வளவு பேர் ஏன் வந்தீர்கள் என்று பாப்தாதா கூற முடியாது. நன்றாக வாருங்கள், வரவேற்கிறோம். ஆனால் நேரத்திற்கு தகுந்தாற்போல் விதியை உருவாக்க வேண்டியதாக இருக்கிறது. சூக்ஷ்ம வதனத்தில் தோன்றியதன் அதாவது சூக்ஷ்மவதனத்தின் நேரத்தின் எல்லை கிடையாது. மகாராஷ்டிராவும் அதிசயம் செய்து காட்டும். அந்த மாதிரி ஏதாவது மகான் ஆத்மாவை பொறுப்பாளராக்கி காண்பியுங்கள். அப்பொழுதுதான் மகாராஷ்டிரா என்று கூறுவோம். டெல்லி ஏற்கனவே பொறுப்பில் இருக்கிறது. மாநாடுகள் அதிகம் செய்துவிட்டோம், இப்பொழுது என்ன முடியுமோ அந்த அளவுதான் செய்வோம் என அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒவ்வொரு வருடமும் முன்னேறிக்கொண்டே செல்ல வேண்டும். எப்பொழுது அநேக ஆத்மாக்கள் இருக்கிறார்கள், அவர்களை நீங்களே பொறுப்பாளர்களாக ஆக்க முடியும். டெல்லியை சேர்ந்தவர்களும் விசேஷமாக பொறுப்பாளர் ஆக வேண்டும். ராஜஸ்தான் என்ன செய்யும்? ராஜஸ்தான் எப்பொழுதுமே ஒவ்வொரு காரியத்திலும் நம்பர் ஒன் ஆக இருக்க வேண்டும். ஏனென்றால் ராஜஸ்தானில் நம்பர் ஒன் தலைமையகம் இருக்கின்றது. தரத்திலோ எண்ணிக்கையிலோ இன்னும் இரண்டிலும் நம்பர் ஒன் ஆக வேண்டும். நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும். இரட்டை வெளிநாட்டினரும் புதுமையை காண்பிப்பீர்கள் இல்லையா? ஒவ்வொரு தேசத்திலும் இந்த குஷியான செய்தி பரவிவிட்டது என்றால் அனைவரும் உள்ளபூர்வமாக உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. மனிதர்கள் மிகவும் பய பீதியில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஆத்மாக்களுக்கு ஆன்மீக குஷியின் அலை வந்து விடட்டும். அதனால் அவர்கள் பரிஸ்தாவாகி நற்செய்தியை கொடுப்பதற்காக பொறுப்பாளர் ஆகியிருக்கும் ஆத்மா என புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்ததா? இப்பொழுது எந்த எந்த வாயு மண்டலம் என்ன புதுமை செய்கிறார்கள் என்று பார்ப்போம். எண்ணிக்கையை கொண்டு வருவார்களா அல்லது தரத்தை கொண்டு வருவார்களா என்று பிறகு பார்ப்போம். பாப்தாதா ரிசல்ட்டை பார்த்து கொண்டிருந்தார். பாப்தாதா ரிசல்ட்டை தெரிவிப்பார். புதுமையும் கொண்டு வர வேண்டும். புதுமைக்கும் மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்லது. அனைத்து சுயராஜ்ய உலக ராஜ்ய அதிகாரி ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் எல்லைக்கு அப்பாற்பட்ட சேவையில் எல்லைக்கு அப்பாற்பட்ட உள்ளுணர்வில் இருக்கும் சிரேஷ்ட ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் விசால உள்ளம், விசால புத்தி, விசால ஊக்கம், உற்சாகத்தில் இருக்கும் விசேஷ ஆத்மாக்களுக்கு எப்பொழுதும் தன்னை ஒவ்வொரு சேவைக்கும் பொறுப்பாளர் என தெரிந்து கொண்டு எப்பொழுதும் சிரேஷ்ட மற்றும் தந்தைக்கு சமமாக சேவையில் வெற்றி அடையக்கூடிய ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் அன்பின் நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். குமாரிகளுடன் சந்திப்பு. குமாரிகளின் வாழ்க்கை எப்பொழுதும் குறையற்ற வாழ்க்கை என்று கூறப்படுகிறது. முரளி வாழ்க்கையை எப்பொழுதும் சிரேஷ்டமாக மாற்றிவிடக்கூடியது. எனவே சிரேஷ்டமானது என்று வர்ணிக்கவும் படுகிறது, வர்ணிக்கிறாங்க மற்றும் பூஜை செய்யப்படுகிறது. நீங்கள் உங்களை அந்த மாதிரியான சிரேஷ்ட மற்றும் பூஜைக்குரிய ஆத்மா என்று நினைக்கிறீர்களா? அனைத்து குமாரிகளும் விசேஷமாக ஏதாவது ஒரு அதிசயம் காண்பிப்பவர்கள்தான். அல்லது படிப்பை படிப்பவர்களாக மட்டும் இருக்கிறீர்களா? விஸ்வ சேவாதாரி ஆவீர்களா? அல்லது குஜராத்தின் சேவை செய்ய வேண்டும், அல்லது மத்திய பிரதேசத்தின் அல்லது இந்த மண்டலத்தின் சேவை செய்ய வேண்டும் என்று அப்படி இல்லையே. எவரடி ஆத்மாக்கள் மற்றவர்களையும் எவரடி ஆக்கிவிடுவார்கள். குமாரர்கள், நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை செய்ய வேண்டும். இன்றைய அரசாங்கம் என்ன கூறுகிறதோ அதை செய்ய முடியாதா? அந்த மாதிரி ராஜ்யத்தில் இருந்து சேவை செய்து கொண்டு அந்தளவு சக்திசாலியாக இருந்தால், சேவை நடந்தால் வெற்றி தானாகவே கிடைக்கும். ஞானத்தின் படிப்பின் வரிசையின் பெற்று இருக்கிறீர்களா? நம்பர் ஒன் பெற வேண்டும் என்ற இந்த லட்சியத்தை தான் வைக்க வேண்டும். குறைவாக பேசுங்கள், ஆனால் யார் எதிரில் சென்றாலும் அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற இந்த விசேஷத்தை காண்பியுங்கள். வாயினால் சொல்லும் பாடத்தை சொல்பவர்கள் அநேகர் இருக்கின்றார்கள், கேட்பவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் வாழ்க்கை மூலம் பாடம் படித்துக் கொள்ள வேண்டும் என்ற இது விசேஷமானதாகும். உங்களுடைய வாழ்க்கையே ஆசிரியராகிவிட வேண்டும். வாயினால் பேசும் ஆசிரியர் இல்லை, வாயினால் கூற வேண்டியதாக இருக்கிறது. ஆனால் வாயினால் கூறிய பிறகு ஒருவேளை வாழ்க்கையில் இல்லை என்றால் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். சொல்பவர்களும் அதிகம் இருக்கிறார்கள் என்று கூற மாட்டார்கள், கூறுவார்கள். எனவே தன்னுடைய வாழ்க்கை மூலம் யாரையாவது தந்தையின் குழந்தையாக ஆக்க வேண்டும். இன்றைய நாட்களில் கேட்பதற்கான ஆர்வமும் வைப்பதில்லை, பார்க்க விரும்புகிறார்கள். ரேடியோ வானொலி பெட்டி கேட்பதற்கான பொருள், டிவி தொலைக்காட்சி பெட்டி பார்ப்பதற்கான பொருள். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள்? கேட்பதையா பார்ப்பதையா? கேட்பதை விட பார்க்கத்தான் விரும்புவார்கள். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலும் இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படி அமர்கிறார்கள், எப்படி ஆன்மீக பார்வை வைக்கிறார்கள்.
मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। भावनाओं के जाल में कभी कभी उलझ जाता हूँ, माया की आंधियों में संकल्पों से डगमगाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मन की कमजोरी में आत्मा को भूल जाता हूँ, भूतकाल की गलियों में पछतावे में गिर जाता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ बाबा पर मैं आपका हूँ। जीवन की राहों में बार बार भटकता हूँ, विघ्नों से हार खाता और उदास होता हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। संगत की छाया में पुरानी आदतें उभर आती है। आपके याद के बिना एक पल भी अधूरा हूँ। बाबा पर मैं आपका हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ। मैं जो हूँ जैसा हूँ, बाबा पर मैं आपका हूँ।